அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அள்ளித்தரும் சுகபோகங்கள், இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஒவ்வொரு மனிதனுக்குமே வாழ்நாளில் வாழக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் ஜீவராசிக்கும் பார்த்தீங்கன்னா அடிப்படையான ஒரு சில விஷயங்கள் இருக்குது. தண்ணீர், உணவு, தாம்பத்தியம், வீடு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படையான விஷயம். அதில் மெயினான ஒரு விஷயத்தை வந்து நம்ம சுக்கிரன் கிட்ட இருந்து என்னென்ன பார்க்க பார்க்க போகிறோம், சுக்கிரனுடைய தன்மைகள் என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, சுக்கிரன் காலச்சக்கரத்துக்கு அவர் ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் வரார். அதனால தான் சுக்கிரன் கலத்திர காரகனானா. ஒரு குடும்பம் ஒருத்தருக்கு நல்லபடியாக அமையணும், வருமானம் வந்து ந நித்திய க அதாவது தினசரி நமக்கு ஒரு வருமானம் வரணும், பெண்களால் ஆதாயம் இருக்கணும், வாகனத்தால் ஆதாயம் இருக்கணும், மனைவியால் மிகப்பெரிய ஒரு ச சம்பாத்தியம் இருக்கும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் வேணும். இல்லாட்டி நமக்கு அது கிடைக்காது. சரிங்களா? சரி, முக்கியமான விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள் சுக்கிரன்கிட்ட இருக்கு. அதுல மெ மெயினான ஒரு விஷயம் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்நாளில் இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு ஜோசியர்களும் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நிறைய விவாகரத்து கேஸ் அதிகமாகி போயிட்டு இருக்கு. அப்போ அந்த விவாகரத்து ஆகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த அந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பலகீனமா இருப்பார். சரிங்களா? சுக்கிரன் ஒழுங்கா இருந்தால் அவங்களுக்குள்ளார நல்ல தாம்பத்தியம் இருக்கும், ஒரு கருத்து புரிதல் இருக்கும், அவங்களுக்குள்ளார எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் இருக்காது. ம பொதுவாக அங்கே வந்து சுக்கிரன்கிறது ஒரு பெண் கிரகம்னால அந்த பெண் அந்த பெண்ணுடைய நளினத்தோட அந்த வீட்டில் வாழ்வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த இடத்துல நம்ம தெளிவாக சொல்லிடணும். சரிங்களா? சரி, வச்சுக்கோங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சுக்கிரனுடைய வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம், துலாம். இங்கே துலாத்துல மூல திரிகோணம் அடையும், ரிஷபத்துல ஆட்சி அடைவார். ஓகே, மீனத்துல உச்சம் அடைவார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நல்லா தெளிவாக கவனிச்சுக்கோங்க. இந்த சுக்கிரன் வந்து உங்களுடைய ஜாதகத்துல பன்னெண்டு ராசியில எந்த வீட்டுல வேணுமாலும் இருக்கலாம், ரெண்டு வீட்டை தவிர. அந்த ரெண்டு வீடு என்ன வீடுன்னு நான் சொல்றேன் பாருங்க. முதல்ல கடகம், அப்புறம் சிம்மம். இந்த ரெண்டு வீடுகள்ல அவர் இருக்கும்போது அவருடைய அவர் அந்த ரெண்டு வீட்லையும் பகையாவார். அதனால அவருடைய திசையிலையோ புத்தியிலையோ பிரச்சனையை தருவார். அவர் மட்டும் இருந்துட்டா கூட பரவாயில்ல, ஓரளவு அப்படியே நியூட்ரலா அந்த இருபது வருஷத்தை ஓட்டி விட்டுருவாரு. இவர் வந்து எந்த காரணத்தை கொண்டும் ராகுவோடவோ சனி பகவானோடவோ செவ்வாயோடவோ அமாவாசை சந்திரனோடவோ சேர்ந்தால், பொதுவாக சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தாவே அங்கே அவர் அமாவாசை டயத்துல தான் இருப்பார். இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது அங்கே சுக்கிரன் வந்து முழுமையாக பலத்தை இழந்துரும்.
ஓகேங்களா? இது ரொம்ப தெளிவாக நல்லா யோசனை பண்ணுங்க. சுக்கிரனை சந்திரன் பார்க்கலாம் சந்திரதி யோகத்துல, ஆனா சுக்கிரனோட சந்திரன் இணையக்கூடாது, அது சுக்கிரனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கலாம். சரி, சுக்கிரன், இந்த சுக்கிரன்கிட்ட தனம், குடும்பம், வாக்கு, திருமணம், ரெண்டாவது குழந்தை, அதன் பிறகு நண்பர்கள், நம்மளுடைய வாடிக்கையாளர், இது எல்லாமே இந்த சுக்கிரனுடைய தன்மைகளில் வந்து இருக்கு. ஓகே ஓகேங்களா? அப்போ சுக்கிரனுடைய தன்மைகள்ல இவ்வளவு விஷயம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, சுக்கிரங்கிற ஒரு இப்போ திருமணத்துக்கு பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல திருமணம் அப்படின்னா அது சுக்கிரனை தான் நம்ம வந்து மெயினாக பார்ப்போம். எதுக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் தான் கலத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு சம்பவம் இருக்கு. சரிங்களா? சுக்கிரனுடைய தயவு இல்லாமல் யாருக்கும் திருமணம் வந்து நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே தெளிவாக பார்க்கணும். சரி, வீடு, ஆடம்பரமான வீடு கட்டணுமா, சுக்கிரனுடைய தயவு வேணும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வாகனங்கள், வாகன சுகங்கள், அது காரு, நம்ம ட்ரெயின், அந்த மாதிரி ஒரு பெரிய லக்ஸுரியான ஒரு வாகனங்கள்ல நம்ம போகணுமா, அதுக்கு சுக்கிரனுடைய தயவு வேணும். சுக்கிரனோட ராகு சேரக்கூடாது, அது தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனையை தரும். இந்த மாதிரி வீடு வீடு காரு, ஆடம்பரமான வாழ்க்கையில கொஞ்சம் பெரிய ஆசையை கொடுத்து கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல கவுத்துட்ரும். ஆனா இந்த சுக்கிரன் கேதுவோட சேரும்போது பாத்தீங்கன்னா கிடைக்கிறத வச்சு வாழக்கூடிய அந்த தன்மையை இங்க கேது கொடுத்துருவாரு. பெரிய விஷயத்துக்கு இவங்க ஆசைப்பட மாட்டாங்க. நல்லா பாருங்க, வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சுக்கிரன் ராகுவோடையோ அல்லது கேதுவோடையோ நிச்சயமாக சேரக்கூடாது. கேதுவோட சேர்றது கூட ஒரு வகையில பரவாயில்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனா எந்த காரணம் கொண்டு ராகுவோட ஒரு இணையவே கூடாது, சனி பகவானோடவும் இணையக்கூடாது. செவ்வாயோட கட்டுக்கு உள்பட்டு இணையலாம், அது பிருகுமங்கல யோகமா மாறிடும். ஓகேங்களா? அந்த அமைப்பு வந்து ஒரு நல்ல சிறப்பான ஒரு யோகமா வந்து அமையுது. சரி, இந்த சுக்கிரன் சூரியனோட நெருங்கி அஸ்தங்கம் அடையக்கூடாது. சரிங்களா? ஏன்னா சூரியனோட ஒட்டி ஒரு வீட்டுல முன்ன பின்ன மட்டும்தான் சுக்கிரன் நவுந்து போயிட்டு வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் சூரியனோட போய் அந்த வீ அந்த நெருங்கி அஸ்தங்கம் அடையும் போது பாத்தீங்கன்னா சுக்கிரன் முதல்ல அஸ்தங்கம் அடைஞ்சு அதனுடைய பலனை சூரியன் கவர்ந்து செய்வாரு. அங்க சுக்கிரனுடைய திசை எம்டி ஆயிடும், ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ ஒரு சூரியனோட நெருங்கி அஸ்தங்கம் அடையக்கூடாது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து புதனோட பா புதனோட சேரலாம். நல்லா புரிஞ்சுங்க, சுக்கிரன் புதனோட சேரலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து ஆஹ் வேற எந்த கிரகத்தோடயும் சேரக்கூடாது. சுக்கிரன் குருவோட சேர்ந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் இணையும் போது அந்த வீடு நல்ல வசதி வாய்ப்போட இருக்குது. ஆனா ரெண்டு பேருடைய காரகத்துவங்களும் கிரக காரகத்துவங்களும் அங்க பாதிப்படைய தான் செய்யுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க தெளிவா இருக்கு. ஓகேங்களா? சரி, அதன் பிறகு என்ன பார்த்துங்க, சுக்கிரன் சனி இணைவு. இந்த சுக்கிரன் சனி கிட்ட போய் இணைய இணையும் போது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர திசை உங்களுக்கு ஆவரேஜான பலனையும் சனி திசை நல்ல யோகமான பலனையும் கண்டிப்பாக வந்து கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அதே மாதிரி சுக்கிரன் சந்திரனோட இணையறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அமாவாசைக்கு கிட்ட தான் அவர் இருப்பார். அமாவாசையிலிருந்து வளர்பிறையா போயிருப்பாரு, அல்லது அமாவாசையை நோக்கி போகக்கூடிய அந்த சந்திரனா இருப்பாரு. இந்த மாதிரி டயத்துல அவங்க ரெண்டு பேரும் சேரும்போது சுக்கிரனுடைய காரகத்துவத்தை சந்திரன் கவர்ந்து இழுத்துருவாரு. அங்க சந்திரன் வலிமையா இருக்கும், சுக்கிரன் வலிமையா இருக்காது. நிறைய ஜாதகங்களை பார்த்துருப்பீங்க, அம்மா என்ன சொன்னாலும் கேட்பாங்க, ஒய்ஃப் பக்கம் நிற்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சந்திரன் சுக்கிரன் இணைவு தான். இவங்கெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் மனைவியை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழக்கூடிய அமைப்புகள்லாம் இது வந்து இருக்கு. திருமண பொருத்தம் நீங்க பார்க்கும்போது கண்டிப்பாக சுக்கிரனை நல்ல வகையில பார்க்கணும். அவர் நட்பு வீட்டில் இருக்கிறாரா, பகை வீட்டில் இருக்கிறாரா, அதிநட்பு வீட்டில் இருக்கிறாரா, நண்பர்களோட சேர்ந்து இருக்கிறாரா. நண்பர்களோடனா அதுவும் புதனோட மட்டும் சேரும்போது யோகம். சனி அவருக்கு நண்பர் தான், ஆனா அவரோட சேரக்கூடாது. செவ்வாய் அவருக்கு சமமான கிரகம், அவரோட சேரும்போது கட்டுக்குள்பட்டு இந்த பிருகமங்காலம் வந்து யோகம் வந்து வேலை செய்யும். குரு எதிர் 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 தன்மை இருக்கக்கூடிய கிரகம். இவர் தேவர்கள் குருனா அவரை வந்து அசுரர்கள் குரு இருந்த போதிலும் இந்த ரெண்டு பேரும் ஒண்ணு சேரும்போது அங்க ஒரு பாதிப்பையும் ஒரு பிரச்சனையும் கொடுத்துருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம அழுத்தமா சொல்லி ஆகணும். சரிங்களா? சரி, அப்ப சூரியனோட சேரும்போது என்ன பலன், சந்திரனோட சேர்ந்தா என்ன பலன், அதே மாதிரி செவ்வாயோட சேர்ந்தா அப்படின்னு எல்லா பலனையும் வந்து இப்ப நம்ம ஆவரேஜா சொல்லியிருக்கோம். சரி, இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய கிரகம். இந்த சுகம் அப்படின்னா நம்ம இந்த உடம்புக்கு நமக்கு ஏற்படக்கூடிய சுகபோகங்கள் அனைத்துமே சுக்கிரன் தான். அதனாலதான் காலசக்கரத்துக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு அவரை உச்சமாக்கி கொண்டு போய் வச்சிருக்காங்க. காலபுருஷனுக்கு ஏழாம் இடம், ரெண்டு ஏழு பன்னெண்டு மூணுலுமே சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்துட்டு தான் இருக்கும் எப்பவுமே. நீங்க பாருங்க, ஒரு ஒரு பையன் திருமணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் பாருங்க, அந்த குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம் ஒழுங்கா பாருங்க சம்பாதிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, மற்ற அந்த அந்த ஒரு சம்பாதிக்கக்கூடிய பொருளை வந்து சேர்த்து வைப்பாங்க. சேர்த்து வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை இது பண்ணுவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய மிஸ் இஷ்டத்துக்கு மனம் போன போக்குல வந்து அவங்க செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா திருமணத்துக்கு பிறகு பாருங்க, அவங்க செலவு பண்ண மாட்டாங்க. அந்த பன்னிரெண்டாம் இடம் வந்து கட்டுக்குள்ள வரும். சரி, இதுல ஒரு விஷயம் என்னன்னா, காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அவர் ஆட்சி அடைகிறாரா, அதனால இவர் வருமானத்தையும் குறிப்பாரு, இவர் செலவினங்களையும் குறிப்பாரு. லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய தொகைக்கு சுக்கிரன் தான் அதிபதி. கோடிக்கு தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் அதிபதி. அதுக்கு மேல இருக்கிறதுக்கு மற்ற கிரகங்கள் வந்து சேர்ந்து சேர்ந்து வரும். ஓகே, சரிங்களா? இவர் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு வீட்லையும் இருக்கும்போது ஒரு ஒரு மாதிரி பலனையும் கண்டிப்பாக தருவார். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்தோட இணையும் போது, ஒவ்வொரு ராசியில இணையும் போது அவர் அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை மாற்றி செய்வார். நீங்க கேட்கலாம், சார் கடகத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறது பாதிப்புன்னு சொல்றீங்க சார், சிம்மத்துல பூர நட்சத்திரத்துல சுக்கிரன் இருந்தா என்ன? பரவாயில்லை அங்க, ஓகேங்களா? ஏன்னா அவருடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்புல அது பரவாயில்லைன்னு இருக்கும். சரி, அதன் பிறகு பாருங்க, நீசம் அடைவார் அவர். எங்க? கன்னி வீட்டுல. கன்னி வீட்டுல அவர் நீசம் அடையும் போது பாருங்க, கண்டிப்பாக புதனோட ஒரு பரிவர்த்தனையில தான் பெரும்பாலும் இருப்பார். சரி, ஒரு வேளை இல்லை, பரிவர்த்தனை இல்லை சார், அவர் போயிட்டார், விருச்சிகத்துக்கே போயிட்டாருன்னு வச்சுங்க. இந்த இப்போ இப்போ கொஞ்ச காலம் இப்போ பாருங்க, இருபத்தி ஏழு டிகிரியில இருக்கிறாரு நம்ம சுக்கிரன், கன்னியில நீச்சம். ஆனா அவர் விருச்சிகத்துக்கு போயிட்டார் புதன். இப்ப பரிவர்த்தனை இல்லை. இதுக்கு என்னன்னா சார் நல்லா கவனிங்க, சுக்கிரன் நீசம் அப்படின்னா உங்களுக்கு அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தடை தாமதத்தை கொடுத்து கண்டிப்பாக திருமணத்தை கொடுத்துரும். திருமண வாழ்க்கையே இல்லை, தாம்பத்தியமே இல்லை, பெண் சுகமே இல்லை, ஆடம்பரமான வாழ்க்கை இல்லை, காரு பங்களா ஏசி வசதி வாய்ப்பு இதெல்லாமே இல்லை, இந்த மாதிரி ஆடம்பரமான மொபைல் ஃபோனு, ஃபர்னி வீட்டில் ஃபர்னிச்சர் ஐட்டம் இதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது சார். கண்டிப்பாக அதெல்லாம் கொடுக்கும். என்ன கொஞ்சம் போராடி போராடி நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த தன்மையை இந்த இருக்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பாக தருவார் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடம்பரங்கள் பூராமே சுக்கிரன், ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ். அது நம்ம முன்னாடியே வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொன்னோம், ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து சுக்கிரன் தான் அப்படின்ட்டு. ஒரு கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய நெருக்கத்தை சுக்கிரன் தான் சொல்லும், வேற எந்த கிரகமும் சொல்லாது. இந்த நெருக்கம் இருந்தாதான் இந்த நெருக்கத்தின் விளைவாக வரக்கூடிய அந்த ஒரு விஷயம்தான் குழந்தை. அப்ப குருவின் காரகத்துவம் அங்க வேலை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுக்கிரனின் திசை பொதுவாக இருபது வருஷம் எல்லாருக்கும். ஆனா எல்லாருக்குமே கர்மாவின் அடிப்படையில அவங்க நட்சத்திரத்தின் அடிப்படையில தசா புத்தி நடக்கும். எல்லாருக்குமே சுக்கிர தசை வரும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஒரு சில பேருக்கு தசா புத்தி அடிப்படையில பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தசை வரவே வராது. ஆனா புத்தி கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? எதற்காக நம்ம இந்த விஷயம் சொல்றோம் அப்படின்னா, சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல நல்ல வலிமை இடத்துல நாலாம் இடத்துல திக்பலம் பெறுவார். சரி, இப்போ ஒரு உதார ஒரு ஒரு சின்ன உதாரண எக்ஸ்பிளனேஷன் வச்சுக்கலாம். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிங்க, துலாம் லக்னம், லக்னாதிபதி நாலாம் இடத்துல போய் மகரத்துல உட்காந்து திக்பலம் அடைஞ்சு அதிநட்பு வீட்டுல இருக்கிறார். நல்ல அருமையான யோகத்தை தரும். அதே மாதிரி தனுசு லக்னமாகி நாலாம் இடத்துல உச்சம் அடைஞ்சு அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திக்பலம் அடைவார். இந்த அமைப்பும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பலனே தரும். சரிங்களா? இப்படி இப்படி சுக்கிரன் எந்தெந்த கடக லக்னம் நாலாம் இடத்துல சுக்கிரன் மூல திரிகோணத்தோட ஆட்சி, அதே வீட்டுல திக்பலமும் அடைவாரு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யோகத்தை குறைத்து தருவார். ஏன்னா அந்த லக்கணத்துக்கு ஒரு ஆகாத ஆள். அப்போ லக்னம் என்னன்னு பார்த்துக்கணும், சுக்கிரனுடைய தன்மை எப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும் அப்படின்ட்டு. சரி, இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சுக்கிரன் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செலவு. பணத்தை சம்பாதிக்கிறவங்க சுக்கிரன் தான், பணத்தை செலவு பண்ணக்கூடிய கிரகமும் சுக்கிரன் தான். அப்போ நீங்க செலவாளியா, சிக்கனமா, நிறைய பணம் செலவு பண்ணுவீங்களா, கொஞ்சமா செலவு பண்ணுவீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சுக்கிரன் தான் வந்து தருவார். சரி, பெண் குழந்தைகள் சுக்கிரன் தான். அத்தை, அப்பாவோட பிறந்த அத்தை, இது சுக்கிரன் தான். அத்தையால நமக்கு ஆதாயம் இருக்குமா, அத்தையால நமக்கு பிரயோஜனம் இருக்குமா, அதே மாதிரி பெண்களால் நமக்கு ஆதாயம் இருக்குமா, மனைவி சம்பாதிக்குமா, சுக்கிரன் தான் சார் சொல்லுவோம். உங்களுடைய ஜாதகத்துல ஏழாம் பாவமும் உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரனும் அதன் ஏழாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவமான எட்டாம் பாவம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சு மனைவியுடைய வருமானத்தை தெரிஞ்சுக்கலாம். மனைவியால நமக்கு சொத்து கிடைக்குது, மனைவி வீட்டுல இருந்து நிறைய நகை செஞ்சு போறாங்க, எல்லாத்துக்கும் சுக்கிரனை தான் சார் ஆய்வு செய்யணும். இந்த சுக்கிரனுடைய அமைப்பு இல்லாம எதுவுமே இல்லை சார். வாகன சுகம் அனுபவிக்கிறோம் சார், ஏழை கார்ல போறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், எல்லாத்துக்குமே சுக்கிரனுடைய தயவு வேணும். அந்த தயவு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை இதெல்லாம் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு காலத்தில் காரை ப்ளஸ்ஸர்னு சொல்லுவோம். ப்ளஸ்ஸர்னா சந்தோஷம்னு ஒரு பொருள் இருக்கு. உங்களுக்கு காரில் நீங்கள் சந்தோஷமா போகணும்னா அதுக்கு சொந்த சுக்கிரனுடைய அமைப்பு வேணும். எப்போவுமே ஒருத்தன் வந்து சந்தோஷமான பாட்டையே கேட்குறானா, பாட்டு பாடிக்கிட்டே முணுமுணுத்துக்கிட்டே இருக்கிறானா, அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தயவு, அவன் சுக்கிரனுடைய அமைப்புல அந்த ஜாதகர் இருப்பாங்க. சோக பாட்டே கேட்காம அப்படியே ஜாலியாக நம்ம நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு, கையில் ஒரு பிரேஸ்லெட்டு போட்டு, கழுத்தில் ஒரு செயினை போட்டுட்டு, கையில் ஒரு அஞ்சு விரலுக்கு மோதிரம் போட்டுட்டு அப்படி ஜாலியாக இருக்கிறாங்கன்னா அவங்க சுக்கிரனுடைய திசையில இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்படி சுக்கிரனை பற்றி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம வந்து மெயினாக சொல்லுது. ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் திருமண பொருத்தம் பார்ப்பீங்களோ, உங்கள் குழந்தைங்களுக்கு மற்ற விஷயங்களை பார்ப்பீங்களோ, ஆனால் ஒரு உங்க உங்க வீட்டுக்கு வரக்கூடிய வரனுக்கு எந்த காரணம் கொண்டு சுக்கிரன் கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ இருக்கக்கூடாது. சரி, இந்த ரெண்டு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வேற விமோசனமே இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது இருந்து குரு அஞ்சு ஒன்பதாம் பார்வையில மட்டும் சுக்கிரனை பார்க்கணும், ஏழாம் பார்வையை பார்க்கக்கூடாது. ஏன்னா இவர் ஏழாம் பார்வையை பார்க்கும்போது அவரு திருப்பி ஏழாம் பார்வையை பார்த்து இது பெரிய சிக்கலை ஆக்கி விட்டோம். ஓகேங்களா? அப்போ நம்ம முன்னாடியே சொன்னோம், ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல சேர்ந்துருக்குது, அந்த வீட்டுக்கு யோகம் நன்மை. ஆனால் ரெண்டு பேருடைய காரகத்துவங்களையும் ரெண்டு பேருமே கெடுத்துருவாங்க. குருவின் காரகத்துவத்தை சுக்கிரனும் சுக்கிரனின் காரகத்துவத்தை குருவும் கெடுத்துருவாங்க. இதை பத்தி நம்ம பல சேனல்ல பேசியிருக்கோம், நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிலே நிறைய வீடியோக்கள் வந்து பேசியிருக்கோம். புரியுதுங்களா? ஸோ அந்த அமைப்பின் படி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தன்மை ஒரு ஜாதகத்துல நல்லபடியா இருந்தாதான் நீங்க எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக கண்டுகளித்த உங்கள் அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.